அன்பர்களே, இந்த பதிவில் நாம் கோயில் கருவறைகள் சிறியதாக அமைப்பதற்கான காரணமும் ஆசீவகம் என்பதன் பெயர் காரணமும் என்பது பற்றி பார்ப்போம். ஐம்பூதங்களால் ஆனதே அண்டமும் அனைத்து பிண்டங்களும். ஒவ்வொரு பிண்டத்திற்குள்ளும் சீவன் இருப்பது போல் அண்டத்திற்குள் பரமசீவன் இருக்கிறது. அண்டத்தின் ஆதியான பரமசீவனே அனைத்து பிண்ட உடலுக்குள்ளும் சீவனாகி இருக்கிறது என்பதை உணர்ந்த மனிதர்களில் தன்னை உணர்ந்தவர்கள் ஓகத்தின் பாதையில் பயணித்து தன் சீவனில் இரண்டர கலந்து நிற்கும் பரம சீவனான இறைவனை தேடினார்கள். தன்னை உணராதவர்கள் தன்னை போல் உருவ அமைப்பில் கோயிலை கட்டி அதற்கு தன் சீவனை தந்து அதில் இரண்டர கலந்து நின்ற இறைவனை தான் உணர்ந்து கொண்டதோடு அதனை தேடி வந்து பக்தி செலுத்தும் பாதையில் பல மனித சீவன்களையும் ஈடுபடுத்தினார்கள். மக்களின் இனப்பெருக்கத்தின் காரணமாகவும் நாளுக்கு நாள் மனிதன் எதிர்கொள்ளும் இன்னல்கள் அதிகரித்து வருவதன் காரணத்தினாலும் அவனுக்கு தீர்வுக்காகவும் மன நிம்மதிக்காகவும் தனது நம்பிக்கைக்காகவும் மேலும் பல கோயில்கள் அதிகமாக தேவைப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆகவே தன் சீவன் தந்து கோயிலுக்குள் பரம சீவ இறைசக்தியை மையம் கொள்ள செய்த மனிதன் அறிவு வளர்ச்சியின் காரணமாக தன் சீவனுக்கு பதிலாக எந்திர மந்திர அஞ்சன வேள்வி முறையில் கோயில்களில் உள்ள இறை திருமேனிகளில் இறை சக்தியை, அதாவது பரம சீவ சக்தியை மையம் கொள்ள செய்யும் முறைக்கு மாறினான். இந்த அண்டம் பரமசீவ தன்மையோடும் அதில் வாழும் உயிரினம், குறிப்பாக மனித இனம் சீவ தன்மையோடும் விளங்குவதைப் போல் கோயில்களை பரமசீவ தன்மையோடும் அங்கு இருக்கும் இறை திருமேனிகளை சீவ தன்மையோடும் அமைக்கும் நடைமுறைகளை வகுத்து நமக்கு வழங்கினார்கள் நமது சித்தர்களும் முன்னோர்களும். ஆகவேதான் இந்த நடைமுறை தத்துவத்தை பின்பற்றி வழிபாடுகளை அமைத்த சீவநெறி அமைப்பிற்கு ஆசீவகம் என பெயர் வைத்தனர். இதனை பின்பற்றும் மனிதர்களை ஆசீவகர்கள் என அழைத்தனர். தற்போது பெரும்பாலும் கோயில்கள் யாவும் மனித உருவ தத்துவ அடிப்படையிலேயே அமைக்கப்படுகிறது. மனிதனுக்கு பிரதானமாக அல்லது முக்கியமாக தலை இருப்பதைப் போல் கோயில்களுக்கு கருவறையை பிரதானமாக அமைத்தார்கள். உடலின் மொத்த உறுப்புகளின் இயக்கத்திற்கும் தலையிலிருந்து பிறப்பிக்கப்படும் உத்தரவுகள் எப்படி அமைகிறதோ அதுபோல் ஒரு கோயிலின் ஒட்டுமொத்த இயக்கத்திற்கும் கருவறையே பிரதானமாக உள்ளது. கருவறையை மூலஸ்தானம் என்றும் கர்ப்ப கிரகம் என்றும் சொல்லப்படுகிறது. நமது உடல் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் நமக்கு தலை சிறியதாக இருப்பதைப் போல் கோயில்கள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் கோயில் கருவறைகள் சிறியதாகவே அமைக்கப்படுகிறது. பல சூட்சுமங்களோடு கருவறையை அமைத்த நமது சித்தர்களும் முன்னோர்களும் அதனை இருட்டாகவும் இருக்கும்படி செய்தனர். அதற்கு காரணமாக சொல்லப்படுவது சூரிய கதிர்களின் அலையானது மூலவர் சிலைக்கு கருவறையின் மேல் அமைக்கப்பட்டுள்ள விமான கலசம் மூலம் கடத்தப்படும் என்பதோடு சிலைக்கு அடியில் வைக்கப்பட்டுள்ள எந்திரம் மூலம் பூமிக்கு அடியில் இருந்து கிடைக்கும் ஆற்றல்களை மூலவர் சிலைக்கு கடத்தும் என்பதால்தான். இதனால் பரமசிவ இறை ஆற்றலானது கருவறையில் நிறைந்து இருக்கும். இந்த இறை ஆற்றலானது கோயிலின் அனைத்து பகுதிகளுக்கும் பரவ வேண்டுமானால் கருவறை இருட்டாக இருத்தல் அவசியம். எல்லா இடங்களில் காந்த அலைகள் இருந்தாலும் அவை கோயில் கருவறையில் இருந்து பரவும் போது அது நமக்கு ஆற்றல் தரும் சக்தியாக மாறுகிறது. ஆகவேதான் கருவறையில் எல்லா பக்கமும் மூடப்பட்ட நிலையிலும் ஒரே ஒரு விளக்கு ஏற்றி வைக்கப்பட்டும் வருகிறது எனும் இச்செய்தியோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.